1 மக்கபேயர் ஆகமம் அதிகாரம் 10. யோனத்தான் தலைமை குருவாதல். 160ஆம் ஆண்டு அந்தியோக்கின் மகன் அலெக்சாந்தர் எப்பிபான் தாலமாய் நகரை அடைந்து அதை பிடித்தான். மக்கள் அவனை ஏற்றுக்கொள்ளவே அவன் அங்கு ஆட்சி செலுத்தினான். மன்னன் தெமேத்திரி இதை கேள்வியுற்று மாபெரும் படையை திரட்டி போர் முனையில் அவனை சந்திக்க புறப்பட்டான். யோனத்தானை பெருமைப்படுத்துவதற்காக தெமேத்திரி அமைதி சொற்கள் கொண்ட மடல் ஒன்றை அவருக்கு அனுப்பினான். அவன், யோனத்தான் நமக்கு எதிராக அலெக்சாண்டரோடு சமாதானம் செய்து கொள்வதற்கு முன்பே நாம் சமாதானம் செய்து கொள்ள முந்திக் கொள்வோம். ஏனெனில் யோனத்தானுக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் அவனுடைய இனத்தாருக்கும் நாம் செய்த தீமைகள் யாவற்றையும் அவன் நினைவில் கொண்டிருப்பான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். ஆதலால் தெமேத்திரி படை திரட்டவும் படைக்கலன்களை செய்யவும் யோனத்தானுக்கு அதிகாரம் அளித்து அவரை தன் கூட்டாளியாக்கி கொண்டான். கோட்டையில் இருந்த பிணை கைதிகளை அவரிடம் ஒப்படைக்க கட்டளையிட்டான். யோனத்தான் எருசலேமுக்கு வந்து எல்லா மக்களும் கோட்டைக்குள் இருந்தவர்களும் கேட்கும்படி மடலை படித்தார். படை திரட்ட அவருக்கு மன்னன் அதிகாரம் அளித்திருந்தான் என்று மக்கள் கேள்வியுற்ற போது அவர்களை பேரச்சம் ஆட்கொண்டது. கோட்டையில் இருந்தவர்கள் யோனத்தானிடம் பிணை கைதிகளை ஒப்புவித்தார்கள். அவர் அவர்களுடைய பெற்றோர்களிடம் அவர்களை ஒப்படைத்தார். யோனத்தான் எருசலேமில் வாழ்ந்து அந்நகரை கட்டவும் புதுப்பிக்கவும் தொடங்கினார். மதில் எழுப்பவும் சீயோன் மலையை சுற்றி சதுர கற்களால் கட்டி அதை வலுப்படுத்தவும் பணியாளர்களுக்கு கட்டளையிட்டார். அவ்வண்ணமே அவர்கள் செய்தார்கள். பாக்கித்து கட்டியிருந்த கோட்டைகளுக்குள் வாழ்ந்த அயல் நாட்டினர் தப்பி ஓடினர். ஒவ்வொருவரும் தாம் இருந்த இடத்தை விட்டு அகன்று தம் சொந்த நாடு போய் சேர்ந்தனர். திருச்சட்டத்தையும் கட்டளைகளையும் கைவிட்ட சிலர் பெத்சூரில் மட்டும் தங்கியிருந்தனர். ஏனெனில் அது ஓர் அடைக்கல நகர். தெமேத்திரி யோனத்தானுக்கு கொடுத்திருந்த எல்லா உறுதிமொழிகள் பற்றியும் அலெக்சாண்டர் மன்னன் கேள்விப்பட்டான். அவரும் அவருடைய சகோதரர்களும் செய்த போர்கள், புரிந்த தீர செயல்கள், அடைந்த தொல்லைகள் பற்றியும் அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆகவே அவன், இவரை போன்ற ஒரு மனிதரை நாம் காணக்கூடுமோ? இப்போது அவரை நாம் நம் நம்முடைய நண்பரும் கூட்டாளியுமாக கொள்வோம் என்று சொன்னான். அவன் யோனத்தானுக்கு ஒரு மடல் எழுதி அனுப்பினான். அது பின்வருமாறு: அலெக்சாந்தர் மன்னர் தம் சகோதரனாகிய யோனத்தானுக்கு வாழ்த்து கூறி எழுதுவதாவது: நீர் சிறந்த வீரர் என்றும் எம் நண்பராயிருக்க தகுதியுள்ளவர் என்றும் உம்மை பற்றி நாம் கேள்விப்பட்டுள்ளோம். ஆதலால் இன்று உம்மை உம் இனத்தாருக்கு தலைமை குருவாக ஏற்படுத்துகிறோம். நீர் மன்னருடைய நண்பர் என அழைக்கப்படுவீர். நீர் எங்கள் பக்கம் இருந்து எங்களோடு உள்ள நட்பை நிலைக்கச் செய்ய வேண்டும். அவன் மடலோடு அரச உடையையும் பொன்முடியையும் யோனத்தானுக்கு அனுப்பி வைத்தான். 160ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் கூடார திருவிழாவின் போது யோனத்தான் தலைமை குருவுக்குரிய திரு உடைகளை அணிந்து கொண்டார். படை திரட்டினார். படைக்கலன்களை பெருமளவில் தருவித்தார். அலெக்சாண்டருக்கு யோனத்தானின் ஆதரவு. தெமேத்திரி இதை கேள்வியுற்று துயரம் அடைந்தான். அலெக்சாண்டர் தம்மை வலுப்படுத்தி கொள்ளும் பொருட்டு யூதர்களுடைய நட்பை அடைய முந்திக் கொண்டார். நாம் வாழாவிருந்து விட்டோம். நானும் அவர்களுக்கு ஊக்கமூட்டும் சொற்களை எழுதி அவர்கள் எனக்கு உதவியாக இருக்கும்படி அவர்களுக்கு உயர் பதவிகளையும் அன்பளிப்புகளையும் வழங்குவேன் என்று சொல்லிக்கொண்டான். தெமேத்திரி யூதர்களுக்கு எழுதி அனுப்பிய செய்தி வருமாறு: தெமேத்திரி மன்னன் யூத இனத்தாருக்கு வாழ்த்து கூறி எழுதுவது: நீங்கள் எம்மோடு செய்து கொண்ட ஒப்பந்தங்களை காப்பாற்றி வந்திருக்கிறீர்கள் என்றும் எங்களோடு உள்ள நட்பில் நிலைத்திருக்கிறீர்கள் என்றும் எம்முடைய பகைவர்களோடு நீங்கள் கூட்டு சேரவில்லை என்றும் நாம் கேள்வியுற்று மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து எம்மட்டில் பற்றுறுதி கொண்டிருங்கள். நீங்கள் எமக்கு செய்து வரும் யாவற்றுக்கும் கைமாறாக உங்களுக்கு நன்மை செய்வோம். உங்களுக்கு பல வரி விலக்குகளை அளிப்போம். நன்கொடைகள் வழங்குவோம். திறை, உப்பு வரி, அரசருக்குரிய சிறப்பு வரி ஆகியவற்றினின்று இப்போது யூத மக்கள் எல்லாரையும் விடுவித்து அவர்களுக்கு விலக்குரிமை அளிக்கிறேன். உங்கள் தானியத்தில் மூன்றில் ஒரு பகுதியும் மரங்களின் கனிகளின் பாதியும் முறைப்படி எனக்கு சேர வேண்டும். ஆனால் இன்று முதல் இந்த உரிமையை விட்டு கொடுக்கிறேன். யூதேயா நாட்டிலிருந்தும் சமாரியா கலிலேயாவிலிருந்து பிரித்து யூதேயாவோடு இணைந்த 3 மாவட்டங்களில் இருந்தும் இன்று முதல் எக்காலமும் இவற்றை தண்டல் செய்ய மாட்டோம். எருசலேமும் அதன் எல்லைகளும் தூய்மையானவையாய் இருக்கும். பத்திலொரு பங்கு சுங்கவரி ஆகியவற்றினின்று விலக்கு உடையனவாகவும் இருக்கும். எருசலேமில் உள்ள கோட்டையின் மீது எனக்கு இருக்கும் அதிகாரத்தை விட்டு கொடுக்கிறேன். அதை காப்பதற்காக தலைமை குரு தேர்ந்து கொள்ளும் மனிதரை நியமித்து கொள்ள அவருக்கு அதிகாரம் அளிக்கிறேன். எனது நாடெங்கும் இருக்கும் யூதேயா நாட்டு போர் கைதிகளை அனைவரையும் மீட்பு பணமின்றி விடுவிக்கிறேன்.
அவர்கள் எல்லாரும் வரியிலிருந்து விடுதலை பெறுவார்கள். கால்நடை வரியிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள். எல்லா திருநாட்களையும் ஓய்வு நாட்களையும் அமாவாசை நாட்களையும் குறிப்பிட்ட நாட்களையும் திருவிழாவுக்கு முந்தின 3 நாட்களையும் பிந்தின 3 நாட்களையும் எனது அரசுக்கு உட்பட்ட எல்லா யூதருக்கும் விலக்குரிமை நாளாகவும் வரிவிலக்கு நாளாகவும் ஏற்படுத்துகிறேன். இந்நாட்களில் யாரையும் கட்டாயப்படுத்தி எதையும் வாங்கவோ எதை முன்னிட்டும் தொந்தரவு செய்யவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. யூதருள் 30,000 பேர் மன்னரின் படைகளில் சேர்ந்து கொள்ளப்படுவர். மன்னரின் படை வீரர்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்படுவது போல் இவர்களுக்கும் ஊதியம் வழங்கப்படும். இவர்களுள் சிலர் மன்னருடைய பெரிய கோட்டைகளில் நியமிக்கப்படுவர். வேறு சிலர் அரசின் நம்பிக்கைக்குரிய பணிகளில் அமர்த்தப்படுவர். யூதேயா நாட்டு மக்களுக்கு மன்னர் அறிவித்துள்ள சலுகைகளுக்கு ஏற்ப இவர்களின் அதிகாரிகளும் தலைவர்களும் இவர்களிடமிருந்தே எழுவார்களாக. இவர்கள் தங்கள் சட்டங்களின்படி நடப்பார்களாக. சமாரியாவிலிருந்து பிரித்து யூதேயாவோடு இணைத்த 3 மாவட்டங்களும் யூதேயாவின் ஒரு பகுதியாகிய ஒரே தலைவரின் கீழ் இருக்கட்டும். இவை தலைமை குருவுக்கே அன்றி வேறு எவருக்கும் பணிய வேண்டியதில்லை. எருசலேமில் உள்ள திருவுறைவிட செலவுக்காக தாலமாய் நகரையும் அதை சேர்ந்த நிலத்தையும் திருவுறைவிடத்திற்கு நன்கொடையாக கொடுத்துள்ளேன். மேலும் குறிப்பிட்ட இடங்களிலிருந்து கிடைக்கும் அரச வருவாயில் 170 கிலோ வெள்ளியை ஆண்டுதோறும் கொடுப்பேன். தொடக்க காலத்தில் அரசு அலுவலர்கள் கொடுத்து வந்து பின்னர் கொடாது விட்ட கூடுதல் நிதியை இனிமேல் கோவில் திருப்பணிக்கு கொடுக்கும்படி செய்வேன். மேலும் திருவுறைவிட திருப்பணி வருமானத்திலிருந்து இதுவரை என் அதிகாரிகள் ஆண்டுதோறும் பெற்று வந்த ஏறத்தாழ 60 கிலோ வெள்ளியை அவர்கள் இனி பெறமாட்டார்கள். இத்தொகை அங்கு திருப்பணி புரிந்து வரும் குருக்களை சேரும். ஒருவர் மன்னருக்காவது வேறு யாருக்காவது கடன் பட்டிருந்தால் அவர் எருசலேமில் உள்ள கோவிலிலோ அதன் எல்லைகளிலோ தஞ்சம் புகுந்தால் அவர் விடுதலை பெறுவார். என் அரசில் அவருக்கு உள்ள உடைமை எதுவும் பறிமுதல் செய்யப்படாது. திரு உறைவிட வேலைப்பாடுகளை பழுது பார்த்து புதுப்பிப்பதற்கு ஏற்படும் செலவு அரசு வருவாயிலிருந்து கொடுக்கப்படும். அதே போன்று எருசலேம் மதில்களை கட்டுவதற்கும் அதை சுற்றிலும் வலுப்படுத்துவதற்கும் யூதேயாவில் மதில்களை எழுப்புவதற்கும் ஆகும் செலவும் அரச வருவாயிலிருந்து கொடுக்கப்படும். யோனத்தானும் மக்களும் மேற்குறித்த சொற்களை கேட்டபோது அவற்றை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஏனென்றால் தெமேத்திரி இஸ்ரேலுக்கு பெரும் தீங்கு செய்திருந்ததையும் அவர்களை துன்புறுத்தி இருந்ததையும் அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அலெக்சாண்டரே முதலில் அமைதி சொற்களை அவர்களிடம் பேசி தாலமி மன்னன் அவனுக்கு மறுமொழியாக, நீர் உம் மூதாதையரின் நாட்டுக்கு திரும்பி வந்து அரியணை ஏறிய நாள் நன்னாள். நீர் எழுதியுள்ளபடி நான் உமக்குச் செய்வேன். நாம் ஒருவரோடு ஒருவர் பார்த்து பேசும்படி நீர் தாலமாய் நகருக்கு வாரும். நீர் கேட்டபடி நான் உமக்கு மாமனார் ஆவேன் என்று சொல்லி அனுப்பினான். ஆதலால் தாலமியும் அவனுடைய மகள் கிளியோபத்ராவும் எகிப்தை விட்டு புறப்பட்டு 162ஆம் ஆண்டு தாலமாய் சென்றார்கள். அலெக்சாண்டர் மன்னன் அவனை சந்தித்தான். தாலமி தன் மகள் கிளியோபத்ராவை அலெக்சாண்டருக்கு மணமுடித்து கொடுத்தான். மன்னர்களின் வழக்கப்படி தாலமாயில் அவளுடைய மணவிழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடினான். அலெக்சாண்டர் மன்னன் தன்னை வந்து சந்திக்கும்படி யோனத்தானுக்கு எழுதினான். அவரும் சீர் சிறப்புடன் தாலமாய்க்கு வந்து இரு மன்னர்களையும் சந்தித்தார். அவர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் பொன் வெள்ளியோடு பல அன்பளிப்புகளும் கொடுத்தார். அவர்களது நல்லெண்ணத்தை பெற்றார். இஸ்ரேலிலிருந்து வந்திருந்த நச்சு பேர்வழிகளும் நெறிகெட்டவர்களும் ஒன்று சேர்ந்து யோனத்தான் மீது குற்றம் சாட்டினார்கள். ஆனால் மன்னன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. மாறாக யோனத்தானின் எளிய உடையை களைந்துவிட்டு அவருக்கு அரச உடை அணிவிக்கும்படி மன்னன் கட்டளையிட்டான். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். மன்னன் அவரை தன் அருகில் அமரும்படி செய்தான். நீங்கள் இவருடன் நகரின் நடுவே சென்று இவர் மீது எவரும் எக்காரியத்திலும் குற்றஞ்சாட்டக்கூடாது என்றும் எக்காரணத்தை முன்னிட்டும் இவருக்கு தொல்லை கொடுக்க கூடாது என்றும் அறிவியுங்கள் என்று தன் அலுவலர்களிடம் கூறினான். அறிவித்தபடியே யோனத்தானுக்கு அரச மரியாதை அளிக்கப்பட்டதையும் அவர் அரச உடை அணிந்திருப்பதையும் குற்றம் சாட்டியவர்கள் எல்லாரும் கண்டபோது தப்பியோடி விட்டார்கள். இவ்வாறு மன்னன் அவரை பெருமைப்படுத்தி தம் முக்கிய நண்பர்களுள் ஒருவராக ஏற்றுக்கொண்டு படை தளபதியாகவும் ஆளுநராகவும் ஏற்படுத்தினான். அமைதியோடும் அக்களிப்போடும் யோனத்தான் எருசலேம் திரும்பினார். யோனத்தானின் வெற்றி. தெமேத்ரியின் மகன் தெமேத்ரி 165ஆம் ஆண்டு கிரேத்து நாட்டினின்று தன் மூதாதையருடைய நாட்டிற்கு வந்தான். அலெக்சாண்டர் மன்னன் இதை பற்றி கேள்விப்பட்டு பெரிதும் வருத்தமுற்று அந்தியோக்கி நகருக்கு திரும்பினான். கூலே சீரியாவின் ஆளுநராக அப்பல்லோனை தெமேத்ரி நியமித்தான். அவன் பெரும்படை திரட்டி யாம்னியாவுக்கு எதிரே பாசறை அமைத்தான். பிறகு தலைமை குருவாகிய யோனத்தானுக்கு சொல்லி அனுப்பிய செய்தி பின்வருமாறு: நீர் மட்டுமே எங்களை எதிர்த்தெழுகிறீர். உம்மால் நான் ஏளனத்துக்கும் பழிச்சொல்லுக்கும் உள்ளாகிறேன். மலைகளில் எங்களுக்கு எதிராய் நீர் அதிகாரம் செலுத்துவது ஏன்?
உம் படை மீது உமக்கு நம்பிக்கை இருந்தால் எங்களிடம் சமவெளிக்கு இறங்கி வாரும். நம்மில் வலிமை மிக்கவர் யாரென அங்கு தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் நகர்களின் படை என் பக்கம் உள்ளது. நான் யார் என்றும் எங்களுடன் உதவிக்கு வந்துள்ளவர்கள் யார் என்றும் கேட்டு தெரிந்து கொள்ளும். எங்களை எதிர்த்து நிற்க உம்மால் முடியாது என மக்கள் சொல்வார்கள். ஏனெனில் உம் மூதாதையர் தங்கள் சொந்த நாட்டிலேயே இருமுறை முறியடிக்கப்பட்டார்கள். ஓடி மறைந்து கொள்ள பாசறையோ கல்லோ இடமோ இல்லாத இந்த சமவெளியில் என்னுடைய குதிரை படைகளையும் இத்துணை பெரிய காலாட்படைகளையும் உம்மால் எதிர்த்து நிற்க முடியாது. அப்பொல்லோனின் சொற்களை கேட்ட யோனத்தான் சீற்றமுற்றார். 10,000 பேரை தேர்ந்து கொண்டு எருசலேமை விட்டு புறப்பட்டார். அவருடைய சகோதரரான சீமோன் அவருக்கு உதவி செய்யும் பொருட்டு அவரோடு சேர்ந்து கொண்டார். யாப்பாவுக்கு எதிரே யோனத்தான் பாசறை அமைத்தார். யாப்பாவில் அப்பல்லோனின் காவல்படை இருந்ததால் மக்கள் யோனத்தானை நகருக்குள் விடாது அதன் வாயில்களை மூடிக்கொண்டார்கள். ஆகையால் அவர் நகரை தாக்கினார். நகரில் இருந்தவர்கள் அஞ்சி வாயில்களை திறக்கவே யாப்பா நகரை யோனத்தான் கைப்பற்றினார். இதை அறிந்த அப்பல்லோன் 3000 குதிரை வீரரையும் எண்ணற்ற காலாட்படையினரையும் திரட்டி நீண்ட பயணம் செய்ய வேண்டியவன் போல அசோத்து நகரை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அதே நேரத்தில் சமவெளியை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தான். ஏனெனில் அவனிடம் பெரியதொரு குதிரைப்படை இருந்தது. அதில் அவன் முழு நம்பிக்கை கொண்டிருந்தான். யோனத்தான் அவனை அசோத்து வரை துரத்தினார். படைகள் போரில் இறங்கின. 1000 குதிரை வீரர் யோனத்தானின் ஆட்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்குமாறு அப்பல்லோன் ஏற்பாடு செய்திருந்தான். பதுங்கி பாய்வோர் தமக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று யோனத்தான் அறிந்தார். ஏனென்றால் அவர்கள் அப்பல்லோனின் படையை சுற்றி வளைத்து கொண்டு காலை முதல் மாலை வரை அவருடைய ஆட்கள் மீது அம்புகள் எய்து கொண்டிருந்தார்கள். யோனத்தான் கட்டளையிட்டபடி அவருடைய ஆட்கள் உறுதியோடு நின்றார்கள். ஆனால் எதிரிகளின் குதிரைகள் சோர்ந்து போயின. குதிரை வீரர்கள் களைத்து போயிருந்ததால் சீமோன் தன் படையை நடத்தி சென்று பகைவரின் காலாள்களை எதிர்த்து போரிட்டு முறியடிக்கவே அவர்கள் தப்பி ஓடினார்கள். சமவெளியெங்கும் சிதறி போயிருந்த குதிரை வீரர்கள் அசோத்து நகருக்கு தப்பியோடி தங்களை காப்பாற்றிக் கொள்ள தங்களுடைய தெய்வத்தின் சிலை இருந்த பெத்தாகோன் என்னும் கோவிலில் புகுந்து கொண்டார்கள். யோனத்தான் அசோத்தையும் அதை சுற்றிலும் இருந்த நகர்களையும் சூறையாடிய பின் அவற்றை தீக்கிரையாக்கினார். தாகோன் கோவிலையும் அதில் அடைக்கலம் புகுந்திருந்தவர்களையும் நெருப்பால் அழித்தார். வாளுக்கு இரையானவர்களும் தீக்கிரையானவர்களும் 8000 பேர். யோனத்தான் அவ்விடமிருந்து புறப்பட்டு அஸ்கலோனுக்கு எதிரே பாசறை அமைத்தார். அந்நகர மக்கள் சீர் சிறப்புடன் அவரை சந்திக்க வந்தார்கள். யோனத்தான் தம்மோடு இருந்தவர்களுடன் திரளான கொள்ளை பொருட்களோடு எருசலேம் திரும்பினார். அலெக்சாண்டர் இந்நிகழ்ச்சிகளை பற்றி கேள்விப்பட்ட போது யோனத்தானை மேலும் பெருமைப்படுத்தினான். மன்னர்களின் நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கும் வழக்கப்படி அவருக்கு பொன் தோலணி ஒன்று கொடுத்தான். மேலும் எக்ரோனையும் அதை சேர்ந்த இடங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு உரிமை சொத்தாக வழங்கினான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.